அவன் என் கட்சிக்காரன் இல்ல, அவன் என் கட்சிக்காரன் இல்ல. ஐயோ, என்னாச்சு இவருக்கு? அப்பா, சட்டப்பேரவை நாளைக்கு தான், படுங்க அமைதியா.
The next day.
அவன் நம்ம கட்சிக்காரன் இல்ல. துண்டு சீட்டை பார்த்து வளர்ற மாதிரி வழக்கம் போல வளர்றாத. அப்பாவு, தயவு செஞ்சு என்னை காப்பாத்திரியா?
அது நீங்க வேற தலைவரே, நீங்க தான் என்னையவே காப்பாற்றணும்.
இவரை பார்த்தாலே பயமா இருக்கே.
அந்த பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த புகார்ல தான் இது இடம்பெற்றிருக்குது. அப்படின்னா அமைச்சர் யாரையும் காப்பாத்துறதுக்காக இதை பேசிட்டு இருக்க. யார் அந்த சார்?
ஐயோ, டாபிக் எடுத்துட்டாரே. சபாநாயகர் அப்பாவு, ஏதாவது பண்ணுங்க.
அதிமுகவினரை உடனடியாக வெளியேற்றும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அப்பாடா, எப்படியோ தப்பிச்சிட்டோம். விளங்கூடா, முத நாளே எப்படியா சபா.
The next morning.
ஐயோ, இதை டைவர்ட் பண்றதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியலையே. பேசாம ஆளுநருக்கு எதிராக போராட்டம் அறிவிச்சிருவோம், அதான் நல்ல ஐடியா.
ஐயோ, மறுபடியும் நம்ம மலை ஈடிட்டு வாங்க கம உடமா தலைவரு.
ஆக ஆளுநரை கண்டித்து இன்னைக்கு காலையில 10 மணிக்கு நம்ம போராட்டம் நடத்துறோம்.
போச்சுடா.
யார் அந்த சார்?